Headlines T V நேயர்களுக்கு வணக்கம். Happy New Year twenty eighteen. I wish you once again happy and prosperous New Year twenty eighteen. So நிறைய ப்ரோக்ராம்ஸ் என்னோட astrology, numerology and other programs in headlines T V எல்லாரும் வாட்ச் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த வருஷமும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வந்து New year prediction, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புத்தாண்டு துவக்கம் எப்படி பலனாக இருக்குது, எந்த மாதிரியான நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக உங்களோட டீட்டெயிலாக ஷேர் பண்ண போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஹெட்லைன்ஸ் டிவியை. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலிமா மந்த்லி ப்ரிடிக்ஷன்ஸ், பிளானட்டோடைய டிரான்சிட் ப்ரிடிக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் vastu, numerology, astrology, face reading, palm reading, gemology, இது எல்லாத்தோடைய ப்ரிடிக்ஷன்ஸும் உங்களுக்கு வரப்போகுது. ஃபார் கன்சல்டேஷன் நீங்கள் டிஸ்பிளே தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Once again I wish you all a very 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 happy and prosperous new year twenty eighteen. Happy new year twenty eighteen for Simharasi. Simharasi friends, உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் எவ்வளோ சாதகமாக இருக்குது, இல்லை எவ்வளோ பாதகமாக இருக்குன்றது விரிவாக உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசிநாதன் சூரியன் மிக ஆற்றல் வாய்ந்த ஒரு கிரகம். ஸோ சூரியனுடைய ஆதிக்கத்தில் உள்ள எல்லாருமே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக போல்டாக தான் அடிப்படையில் இருக்கீங்க. பட் இந்த வருஷம் வந்து உங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய ஐடியாஸ் எல்லாம் அது வந்து அப்படியே உருவாக்கி கொண்டு வருமா, அந்த மாதிரியான ஒரு சான்ஸ் நல்லா இருக்கா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், உங்களுடைய கிரக நிலைகள், உங்களுடைய பிளானட்ஸ்லாம் எப்படி பிளேஸ் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பாசிட்டிவாக என்ன இருக்குன்னு நம்ம முதல்ல பார்த்துருவோம். உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ஃபிஃப்த் ஹவுஸில் இருக்கார் இந்த இயரோட பிகினிங்லேயே. ஸோ ஃபிஃப்த் ஹவுஸ் சூரியனுடைய அந்த பிளேஸ்மெண்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த பிளேஸ்மெண்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக ஃபேவரபுளாக நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது. ஸோ அந்த பாசிட்டிவாக ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய சூரியனுடைய அமைப்பு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதுனால ஹவுஸ் ஆஃப் இன்டெலிஜென்ஸ், புத்திசாலித்தனமான சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த வருஷம் துவக்கமே உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவராக தெரியுது. ஸோ புத்திசாலித்தனமான முடிவுகள்லாம் என்ன? நீங்கள் வந்து ஒரு மாற்றத்தை செய்யணும். இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு பிக் சேஞ்ச் பண்ணணும், நம்ம இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள்லேருந்து மீண்டு வெளியில் வரணும், has to be good change, இன்னும் வந்து நல்லா ப்ரொமோட் ஆகி மேலே போகணும், ஒரு ஹை லெவல் சக்ஸஸ்ஃபுல்லான இயராக நம்ம வந்து மாற்றிக்கணும் அப்படின்ற ஒரு பிளான் இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக அந்த பிளானுக்கு வந்து இந்த கிரக நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஸோ உங்களுடைய பிளானை வந்து ப்ராப்பராக பண்ணுங்கள். உங்களுடைய எக்ஸ்பர்ட்ஸோடு நீங்கள் வந்து அட்வைஸை கேளுங்க, டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவு எடுங்க. அந்த முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்குமானா டெஃபினட்டாக எஸ். காரணம் என்னென்னா, தடை பண்ணுற முக்கியமான கோள்களில் ராகு அண்ட் கேது அது உங்களை விட்டு விலகி இருக்குது. ஸோ பிளாக் பண்ணுற ஒரு இஷ்யூஸை கிரியேட் பண்ணுற அன்வான்ட் ஆப்ஸ்டக்கல்ஸை கொண்டு வர முக்கியமான கோள்களை நம்ம பார்க்கும்போது இந்த ராகு அண்ட் கேது, இந்த ராகு அண்ட் கேது வந்து விலகி இருக்கிறதே உங்களுக்கு என்னென்னா அன்வான்டாக குறுக்கீடுகள், ஒரு தேவையில்லாத இடையூறுகள், ஒரு தேவையில்லாத வந்து ஒரு ஹோல்டு, ஒரு ஹெசிடேஷன்ஸ்லாம் இல்லாமல் ஒரு கிளியர் கட்டாக நீங்கள் வந்து இந்த வருஷத்தை வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு இந்த பிகினிங்கே, இந்த இயரோட பிகினிங்கே உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக நமக்கு தெரியுது. ஸோ உங்களுடைய பிளான்ஸ் எல்லாம் வந்து நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல வருஷம் தான் இந்த டுவெண்ட்டி எயிட்டீன். இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் உங்களுக்கு பிஸ்னஸில் போவோம், கரியரில் போவோம். உங்களோட பிஸ்னஸ் பிளானட் யார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வீனஸ். இந்த வீனஸ் வந்து வீனஸோட ஹவுஸில் ஏதாவது பிளானட்ஸ் இருக்கான்னு பார்த்தா ஜூபிட்டர் பிளேஸ் ஆயிருக்கு. ஸோ வீனஸோட ஹவுஸில் ஜூபிட்டர் பிளேஸ் ஆகிட்டு சாட்டன் ஃபிஃப்த் ஹவுஸ், ராகுக்கு இதோட டிரான்சிட், இதெல்லாம் ஓவராலாக பார்க்கும்போது பிஸ்னஸ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு க்ரோத் இன் பிஸ்னஸ். இது வரைக்கும் கொஞ்சம் ஏதோ சுமாராக போயிட்டு இருந்ததுன்னு சொன்னீங்கன்னா இனிமேட்டு சூப்பராக போக ஆரம்பிக்கும். ஸோ அந்த க்ரோத் இன் பிஸ்னஸ்க்கு ஒரு டைம் தான் இந்த சிம்ம ராசிக்கு டுவெண்ட்டி எயிட்டீனில். அதே மாதிரி ஜாப், நிறைய ப்ரெஷர், நெருக்கடி, தேவையில்லாத குழப்பம், இந்த மாதிரி கலீக்ஸோட ஒத்து போகலை, சீனியர்ஸோட நிறைய ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா நீங்களே ஓனாக ஒரு பிஸ்னஸ் பிகின் பண்ணுற ஒரு டைமாக இந்த டைம் வந்து உங்களுக்கு இண்டிகேட் ஆகுது. ஸோ ஒரு positive sign to begin a new business அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வருது. அந்த அந்த மாதிரியான ஒரு ஐடியாஸ் இருந்துச்சுன்னா தைரியமாக நீங்கள் எடுங்க. அது ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக நல்லா மேலே வர ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் கம்பேர் பண்ணிங்க உங்கள் பர்த் சார்ட்டை. உங்கள் பர்த் சார்ட்டோட ஒரு வேளை நல்ல தசாபுக்தியாக இருந்தால் டெஃபினெட்லி எஸ். அதே மாதிரி அடுத்து நம்ம பார்க்கும்போது இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சேஞ்ச் ஆஃப் பிளேஸ். நான் நிறைய பேருக்கு வந்து இந்த சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் வந்து ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது வீடாக இருந்தாலும் சரி, இல்லை ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து அது due to distance travelling and another ஆங்கிளில் நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு பிடிச்சமான ஒரு இடம். ஸோ அந்த சேஞ்ச் ஆஃப் பிளேஸ்க்கு இந்த சிம்மராசிக்கு எவ்வளோ தூரம் ஃபேவராக இருக்குன்னு பார்த்தோம்னா, நீங்கள் எந்த முயற்சி எடுக்கிறீங்களோ, நீங்கள் எந்த எந்த விஷயத்தை எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த விஷயம் நிச்சயமாக நடக்கும். So change of place, transfer, இதுக்கெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் மூவ் உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவரபுளாக நமக்கு தெரியுது. அதே மாதிரி சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பர்சனல் லைஃப் அப்படின்னு நம்ம எடுத்துக்கோம். இப்போ ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு அது போகுது, எந்த அளவுக்கு அது வந்து நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஃபிஃப்த் ஹவுஸில் சாட்டன் பிளேஸ் ஆகிருக்கிறது. மேரேஜில் வந்து யாருக்காவது எதிர்பார்ப்பு, மேரேஜ் நடக்காமல் வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, கல்யாணம் முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டுவெண்ட்டி எயிட்டீனில் அது வந்து நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். Because Saturn தான் உங்களுக்கு வந்து கலஸ்தர கிரகம், அதாவது மேரேஜ் பிளானட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது வந்து சாட்டன். அதாவது சாட்டனுடைய பார்வை வந்து செவன்த் ஹவுஸில் பதியுது. செவன்த் ஹவுஸ் லார்ட் அந்த செவன்த் ஹவுஸில் பார்வை பதியறதுனால விவாக சம்பந்தப்பட்ட முயற்சியை வெற்றி கொடுக்கும். அதே மாதிரி வரன் இது வரைக்கும் பார்த்து ரொம்ப நாளாக அலையிறோம், ரொம்ப நாளாக தேடுறோம், ரொம்ப நாளாக நம்ம வந்து முயற்சி செய்கிறோம், ஆனால் அது வந்து நிறைவேறல நினச்சிங்கன்னா இந்த முறை உங்களுடைய முயற்சி ரொம்ப எளிமையாக முடியக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். ஸோ இந்த சாட்டனுடைய இந்த பார்வை மட்டும் இல்லாமல் ஜூபிட்டருடைய பார்வை, because Jupiter பொதுவாக மூன்றாவது வீட்டில் குரு போனால் என்ன சொல்லுவாங்க, படைபலம் இழந்தான் துரியோதனன் அப்படின்னு ஒரு வாசகம் இருக்குது. அது எல்லாருக்குமே அப்படி இருக்குமானா அப்படி கிடையாது. உங்களுடைய பர்த் சார்ட்டை நீங்கள் கம்பேர் பண்ணி தான் பார்க்கணும். பட் இந்த தேர்ட் ஹவுஸ் ஜூபிட்டருடைய விஷன் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா செவன்த் ஹவுஸ்ல இருக்குது. அதே நேரத்தில் சாட்டன் ராகுக்கு இதோட டிரான்சிட்டோ ஓவராலாக இந்த செவன்த் ஹவுஸை கிளியர் பண்ணி கொடுத்துருக்கு. அதனால மேரேஜ் சான்ஸ், ஃபேமிலி லைஃப் இதில் வந்து ரொம்ப ஸ்மூத் அண்ட் சாஃப்ட் லைஃப் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் ரொம்ப சண்டை சச்சரவுகளோடு இருந்த குடும்ப வாழ்க்கை கூட இனிமேல் ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப இனிமையாக கொண்டு போகும். அந்த மாதிரியான ஒரு ஆனந்தமான நிலைக்கு இந்த சிம்ம ராசி கொண்டு வந்திருக்கு பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும். இப்போ ஹெல்த் லைஃப் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அந்த ஹெல்த் லைஃப்பில் உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த உடல் ரீதியான உபாதைகள், ஏன்னா கண்டகத்தில் சனி இருந்தார், அது விலகி இருக்கு. ஸோ டுவெண்ட்டி எயிட்டீனில் ஹெல்த் வைஸ் ரொம்ப ஃபிட் அண்ட் ஃபைன், ஒரு எனர்ஜெட்டிக்காக எந்தூசியாஸ்டிக்காக ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்குன்றதை உறுதியாக நம்ம பார்க்க முடியுது. ஸோ சேவிங் பார்ட் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நீங்கள் சேவிங் பண்ணக்கூடிய ஒரு வருஷம் தான் இந்த டுவெண்ட்டி எயிட்டீன். இந்த சேவிங்ஸை வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை சேவ் டைரெக்டாக பண்ணாமல் வேற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நீங்கள் ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுடைய ராசி பலனை பொறுத்த வரைக்கும் பண்ணலாம். இருந்தாலும் உங்களுடைய பர்த் சார்ட்டையும் கம்பேர் பண்ணி பார்த்துங்க ஒரு தடவை. அதே மாதிரி மற்ற பிளானட்ஸ்லாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேவராக இருக்குது, ஓவராலாக இந்த சிம்ம ராசிக்கு வேற என்ன பலன்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து ஒரு ஒரு ஷேர், அதாவது ஒரு குடும்ப பாக பிரிவினை ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, சொத்துக்களை வந்து பாக பிரிவினை நினைச்சிங்கன்னா அதுவெல்லாம் கூட ரொம்ப ஃபேவராக. ஏன்னா சாட்டர்ன் இந்த ஃபிஃப்த் ஹவுஸ் உங்களோட பூர்வ ஜென்ம சொத்து சுகங்கள் ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு ஒரு அழகான பிரிவுகளை உண்டாக்கி கொடுப்பார். அதே மாதிரி நீண்ட நாளாக பட்ட இந்த கோர்ட் கேஸ் பிரச்சனைகள், அன்வான்ட் இஷ்யூஸ், உங்கள் மேலே உள்ள வீண் பழிகள், வீண் குறைகள், இதெல்லாம் கூட விலகி ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வருஷம்தான் இந்த இரண்டாயிரத்தி பதினேழு. Happy new year twenty seventeen. Dear friends, so twenty eighteen நல்லா பிளான் பண்ணுங்க, ஹாப்பியாக இருங்க. உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப் ஒருவேளை நீங்கள் கன்சல்ட் பண்ணணும், you have lot of ideas and you have lot of plannings அப்படின்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு பர்சனல் ஹாரோஸ்கோப் நீங்கள் கன்சல்ட் பண்ணணும். அதோட தசா புக்தி, அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய குறை நிறைகள் என்ன ரெமெடி பண்ணலாம், எப்படி நம்ம வந்து அதை ஓவர் பண்ணி மேலே வர்றது சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படின்ற ஒரு கன்சல்டேஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ டீட்டெயிலாக உங்களை சார்ட் அனலைஸ் பண்ணி அதுக்குண்டான உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் ஆன்லைன்லேயே நான் வந்து ஒரு ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். Thank you.